துலாபாரம் நேர்த்திக்கடன். இறைவனை பிரார்த்தனை செய்வதில் பல வகையான வழிபாட்டு முறைகள் உள்ளன. அந்த வகையில் அக்காலம் தொட்டு இப்பொழுது வரை தொடர்ந்து நடைமுறையில் உள்ளது ஒரு வழிபாட்டு முறைதான் துலாபாரம் நேர்த்திக்கடன் வழிபாடு. இந்த வழிபாடு மன்னர் காலத்தில் இருந்து இருக்கக்கூடியதாகும். குறிப்பாக குழந்தை வரம் வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொள்பவர்கள் தனது வேண்டுதல்களை நிறைவேறிய பின் நேர்த்திக்கடனாக குழந்தையின் எடைக்கு நிகராக ஏதேனும் பொருளை கோவிலுக்கு தானமாக கொடுப்பார்கள். துலாபாரம் என்பது கோவிலில் உள்ள தராசை குறிக்கும். வேண்டிக் கொள்பவர் தராசின் ஒரு புறம் அமர்ந்து கொள்வார். மறுபுறத்தில் காணிக்கை செலுத்த வேண்டிய பொருளை நிரப்புவர். தராசின் இருபுறம் சரியாக இருக்கும் வரை பொருட்கள் வைக்கப்பட்டு அது கோவிலுக்கு கொடுக்கப்படும். இதுவே துலாபாரம் நேர்த்திக்கடன் ஆகும். குழந்தை வரம் வேண்டுபவர்கள், நீண்ட நோய், திருமணத் தடை உள்ளவர்கள் இந்த பிரார்த்தனையை மேற்கொண்டு நேர்த்திக்கடன் செய்யலாம். நாணயங்கள், மஞ்சள், சந்தனம், உப்பு, வாழைப்பழம், வெல்லம், நெய், அரிசி, சர்க்கரை, வெள்ளி மற்றும் பொன்னால் ஆன பொருட்கள் போன்றவற்றை எடைக்கு நிகராக துலாபாரமாக கொடுக்க வேண்டும். அதிலும் கிரகணத்தில் அதுவும் கிரகண நேரத்தில் பொன்னால் ஆன நகைகள் துலாபாரமாக கொடுக்க கொடுப்பதும், அமாவாசை தினத்தில் வெள்ளி நாணயங்களை துலாபாரமாக கொடுப்பதும் அதிக நன்மைகளை வாரி வழங்கும் என்று கூறப்படுகிறது. நெய் துலாபாரம் கொடுத்தால் உடலில் இருக்கும் பிணி தீரும். நெய் தேன் துலாபாரமாக கொடுக்கும் பொழுது அபரிவித செல்வாக்கும் கிடைக்கும். மஞ்சள் துலாபாரமாக கொடுக்கும் பொழுது குடும்பத்தில் ச சண்டை சச்சரவுகள் நீங்கும். மாங்கல்ய பாக்கியம் கிட்டும். சந்தனம் துலாபாரமாக கொடுக்கும் பொழுது தோற்றம் பிரகாசமாக அடம தோற்றம் பிரகாசமாக அடையும். தோற்றம் பிரகாசம் அடையும். சர்க்கரை துலாபாரமாக கொடுக்கும் பொழுது நோய் இல்லாமல் வாழலாம். இறைவனுக்கு துலாபாரம் காணிக்கைகளை கொடுக்கும் பொழுது முழு மனதுடன் மகிழ்ச்சியாக கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனின் முழு அனுமதி கிரகமும் அனுகிரகமும் கிடைக்கும்.